தண்ணி தண்ணி சுத்தமான தண்ணி சுவையான தண்ணி போனா வராது பொழுது போனா கிடைக்காது ஓடியாங்க தண்ணி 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 தாண்டவரா தாண்டவராண்டா வெளியூர்ல இருந்து லாரியில தண்ணி போட்டு வர்றோம்

என்ன முதலாளியா அந்த நாய் அப்படியே சொல்லிச்சு நீ போன வர்றேன் சும்மா இருங்க சண்டை போடாதீங்க எல்லா லைன்ல நில்லுங்க வயசு பொண்ணு எல்லாம் முன்னாடி வாங்க ஓல்டு அடி கூட அப்படியே இருப்போங்க தம்பி ஒரு கூட தண்ணி விடுப்பாய்க்க எல்லாரும் அடிச்சு பின்னால தள்ளிட்டாங்க இவரு வயசு பொண்ணுக்கு தான் முத தண்ணி உங்களுக்கு எல்லாம் மிச்சம் மீதி இருந்தாதான் திருசிக்கோடு ஆறு ஒரு காலத்துல வயசு பொண்ணா இருந்தவர் தான் அதை உன் புருஷனை சொல்லு போனுடே

தண்ணி பிடிக்க வரும்போது புட்டுன்னு விழுந்து மண்டைய போட்டா யார் பதில் சொல்றது வீட்ல என் அவனும் மருமவளையும் இருக்காங்க தம்பி ஏ ஓ மருமகன் மைசூர் மகாராணியா அந்த நாய் வந்து தண்ணி குடிக்க மாட்டாங்களா அது என்னமோ தம்பி தண்ணி லாரி சத்தம் கேட்டாவே என் மருமகளுக்கு கால் வலி தலை வலி வந்துருது இன்னைக்கு எது வலிக்குதுன்னு சொன்னான் இடுப்பு வலின்னு போ பாக்கலாம் அவரு டிரைவரு நான் கிளீனரு ஆஹ் வயசு பொண்ணு எல்லாம் முன்னாடி வாங்க கேள்வி எல்லாம் முன்னாடி போங்க போங்க போங்க

என்னடா வயித்தை கிளீன் பண்ணிட்டியா எல்லாம் போச்சுனே ரைட் சொல்றியே இந்த பார் இனிமே ஒழுங்கா வண்டில உட்கார்ந்து வரணும் அங்க நிறுத்துங்கண்ணே இங்க நிறுத்துங்கண்ணே டயர் கீழே எலுமிச்சம் பழத்தை வச்சு நசுக்கிற மாதிரி நசுக்கி விடுவேன் என்ன வண்டில பண்ணி அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன் பிரதர் என்னது அண்ணே நான் கொஞ்சம் தூங்கணும் வண்டிய ஸ்லோவா ஓட்டி போங்க ஏன் லாட் போட்டு தூங்கிட்டு போலாமா இது நல்ல ஐடியா இருக்க தெரு பிஞ்சு போயிடும் சைடு உட்கார்ந்து தூங்கிட்டு வந்த கதவை திறந்து ஒரே மீதி உருண்டு போயிடுவேன் இதுக்குதான் ஒரு டிவி டெக் வச்சிருக்கீங்களா என்னது டிவி டெக்கா ஏட்டா இது ஓமனி பஸ்ஸா போடா

கடவுள் படைப்பில துளியூண்டு இன்பத்துக்காக இந்த நாய்கிட்டெல்லாம் நான் இம்சப்படுற பாத்தியா உங்களுக்கு ஒண்ணு வேணா போடா சீக்கிரம் வாங்க பஸ் போயிட போகுது என்ன பிரயாணம் எப்படி இருந்துச்சு சொந்தக்கார கேக்குறா சொல்லிடுங்க காலையில வண்டி உடைக்க வந்த ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் செஞ்சு தூங்கிட்டு இருந்தீங்க அப்படியே கண்ணை சிமிட்டாவ பாத்துருப்பியே டிஸ்டர்ப் பண்ண கூட வந்து விட்டேனே டிஸ்டர்ப் பண்றதால நான் உன் மேலே இப்ப நான் மாறிட்டேனே நீங்க எப்ப லாரில ஏறினீங்க நேத்து ராத்திரி ஏறிட்டோங்க ஏய் எது நேத்து ராத்திரியே ஏறிட்டீங்களா அண்ணே நேத்து ராத்திரிடுறா சும்மா நேத்து ராத்திரி இருட்டு கொஞ்சம் கருப்பா இருந்தது இருக்கும் போது கொஞ்சம் ஒண்ணும் தெரியல ஒண்ணு பாக்கலையே நீ சத்தியமா ஒண்ணு பாக்கலையா இருக்கோம் டயர்ட் தான் அப்படி அப்படியே போச்சு இனிமே சும்மா லாரியெல்லாம் சொல்லாம கொள்ள வேறீங்க என் பேர் அலெக்ஸ் பேர் எனக்கு பேர் இல்லீங்க

எனக்கு ஒரு சந்தேகம் என்ன நீ மனுஷனா மிருகமாண்டா அது இல்ல உங்க சர்வீஸ் எத்தனை வருஷம் நான் பதினஞ்சு வருஷமா லாரி ஓட்டா என்ன நீங்க பதினஞ்சு வருஷம் சர்வீஸ்னு சொல்றீங்க இன்னும் ஒரு ஆக்சிடென்ட் கூட பண்ணலையா இன்னொரு சந்தேகம் வண்டி ஆக்சிடென்ட் ஆனா டிரைவர் ஸ்பாட்ல சுத்துறாங்க இந்த கிளீனர் மட்டும் தப்பிச்சிடறாங்க அது எப்படி அந்த நாயக சைடுல இருக்கிறதுனால வண்டி மோகதுன்னு தெரிஞ்ச உடனே ஜம்ப் பண்ணி குதிச்சு ஓடி போயிருது ஆனா ஏன் வண்டில அது மட்டும் நடக்காது போகணும்

சத்துவம் பேசுறீங்க எழுதி மேல என்ன அப்படிக்க திரும்ப போய் சொல்லு ஆஹா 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 என்ன வாட்டர் டேஸ்டா இருக்கு தெரியுமா நம்ம ஊர் ஜனங்க குடுத்து வச்சவங்கடா அது கிடக்கட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் பண்ண குடுங்க எவ்வளவு ஒன்லி தௌசண்ட் டேய் மாசம் முடிஞ்சா உனக்கு ஐநூறு ரூபாய் சம்பளம் குடுக்கறதே நான் பேசுன்னு நினைக்கிறேன் இதுல ஆயிரம் ரூபாய் கடன் கேக்குறியா எதுக்குடா நான் காது ஊத்தனும் ஏன்டா

குழந்தை அழுகுது தம்பி கொஞ்சம் பாத்துக்க இப்ப வந்துடுறேன் உணவு வரையும் தியோட முடிக்கிற ஐயோ ஈரு

ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்ட என்னது உணர்ச்சி வசப்பட்டியா அட பாவீங்களா ரெண்டு பேரும் திட்டு போட்டு என்ன தீர்த்து கட்ட முடிய மாட்டீங்களா சிவராசா யார் பாதி அட இங்க இருக்கியா உன்னை எங்கெல்லாம் தேடலாம் தெரியுமா வாடா கண்ணா வா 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 என்னடா சிவராசா ஏங்கிட்ட வராம அந்த போய் நிக்கிற அப்பா யாரு இந்த பாம்பு பேர் தான் சிவராசனா

பாம்புக்கு சிவராசன் செத்துக்கிறாங்க சிவராசன் செத்துட்டாடா பாம்பே செத்து போச்சு பாத்தீங்களா பாம்புக்கு பல்லு தான் உடம்புலாம் விஷமுடாச்சு